போலாம்.
ஸோ ஜாயின் பண்ணியிருக்கோம், அதை பற்றி சொல்கிறாங்க.
திருநெல்வேலி சரகத்தில் உட்பட்ட 4 மாவட்டங்களில் சட்டம் ஒழுங்கை அமைதியான முறையில் பராமரிக்க முதன்மை நடவடிக்கை எடுக்கப்படும். குறிப்பாக மிக அமைதியான முறையிலே தேர்தல் நடைபெற மிக உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று அந்த வாகன விபத்துகளை மேலும் குறைக்க ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அடிப்படையாக ஒவ்வொரு வழக்கு பதிவு செய்வதும் உடனடியாக விரைவாக இறுதி அறிக்கை தாக்கல் செய்து குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்க அறிவுறுத்தப்படும். அதற்குரிய தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அந்த குற்றப்பத்திரிகை அவர்கள் மூலம் தெரியப்படுத்த ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த சவுத் ரேஞ்சில் பொறுத்த வரைக்கும் ஜாதிய ரீதியான மோதல்கள் அதிகமாகவே கொஞ்சம் நடந்துட்டு தான் இருக்குது. படிப்படியாக குறைஞ்சிருக்கு. இப்போ கடந்த காலங்கள் ஒப்பீடுகையில் குறைஞ்சிருக்கு. இன்னும் குறைக்கிறதுக்கு அல்லது பள்ளி பருவங்களே இது போன்ற ஜாதி ரீதியான தவிர்க்க என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளும்?
அதுதாங்க அந்த விழிப்புணர்வு தான் மெயினாக வந்து அரசாங்க பள்ளிகளில், குறிப்பாக அரசாங்க பள்ளிகளில் உள்ள மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படியாக எங்களுடைய காவல் அலுவலர்கள், அதிகாரிகள் அடிக்கடி அங்கே விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடு செய்யப்படும்.
சமூக வலைதளங்கள்ல தான் அந்த ஜாதிய ரீதியான மோதல்கள் அதிகமாக சும்மா தேவையில்லாமல் போட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
நம்ம ஆல்ரெடி நல்ல கண்ட்ரோலில் தான் இருக்கு.
ஆமாம்.
அந்த நடவடிக்கை கொஞ்சம் மேம்படுத்தும்.
ஏற்கனவே அது அந்த மாதிரி அந்த அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையிலே யாராவது அந்த பதிவை நடவடித்தாங்கன்னா அந்த நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க. அதே போல் கண்டிப்பாக இன்னும் தீவிரமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இதில் டிசம்பர் மாதம் மட்டும் எஸ்ஹெச்ஆர்சி கண்ணதாசன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து SHRC human rights
என்ன சொல்லுங்க?
human
மனித
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸ்டேட்
மனித ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ்.
அவங்க வந்து ஒரு 5 போலீஸ் அஃபீஷியல்ஸ் இன்ஸ்பெக்டர் லெவலில் இல்லை எஸ்ஐ லெவலில் உள்ளவங்க மேலே வந்து பெனால்ட்டி இம்போஸ் பண்ணி டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா, அந்த பெனால்ட்டி வந்து ஒரு ஏர்வாடியை சேர்ந்த ஒரு பையனுக்கு வந்து அந்த பெனால்ட்டி அமௌண்ட் கூட போயிடுச்சு, 1 லட்ச ரூபா பே பண்ணிட்டாங்க. ஆனால் டிசிப்ளினரி ஆக்ஷன் நம்ம ரேஞ்சில் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கேன், டிசிப்ளினரி ஆக்ஷனுங்கிறது எடுக்கிறதே கிடையாது. அது நீங்கள் இன்ஷூர் பண்ணுவீங்களா சார்? நம்ம ரேஞ்சில் இது பண்ணுறது எஸ்ஹெச்ஆர்சி ஆட்டோமொபைல் அந்த
கண்டிப்பாக அந்த என்னென்று பார்த்துட்டு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடவடிக்கை எடுக்குமோ அது என்னென்னு பார்த்துட்டு பண்ணலாம்.
சரி சார்.
பள்ளி மாணவர்களிடையேயும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
ஆமாம், மெயின் அதுதாங்க. மெயின் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு தான் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்.
இப்போ ஆசிரியர்களும் இது வந்து எடுத்துக்காட்டாக சில இடத்துல பண்ணுறாங்க.
மொத்தம் முடிச்சுக்கலாம்.
சரி.
Right, thank you
Thank you.
அதில் சார்.
sir. D sir.